MRI scan பண்ணி பார்த்ததுல டிஸ்க் ப்ரொலாப்ஸ் ஆயிருக்கு. இதுக்கு உங்களுக்கு இமிடியேட் ரிலீஃப் என்ன, ஒன்று சர்ஜரி, இல்லை நீங்கள் வெயிட் பண்ணி பார்க்கறதா இருந்தால் ஃபிசியோதெரப்பி எடுத்து ஒரு 4 வீக்ஸ் ரெஸ்ட்ல இருந்து பாருங்க, அப்புறமா டிசைட் பண்ணலான்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் அவன் எவ்வளோ கஷ்டப்பட்டு இருக்கான்னு, இங்கே நான் இருந்தே கஷ்டப்படுவான் சார். அங்கே ரொம்ப கஷ்டப்பட்டான், எழுந்துக்க முடியாமல், சாப்பாடு இல்லாமல். அந்த 2 மாசத்துல 12 kg கிட்ட கம்மி ஆயிட்டான் சார். அங்கே இதுக்கு வேற ஏதாவது பெஸ்ட் இடம் இருக்குமா அப்படின்னு தேட ஆரம்பிச்சதுல இந்த sun physiotherapy வீடியோ பார்த்தேன். அது ஒரு கான்ஃபிடென்ட் வந்தது சார் எனக்கு. ஓகே, அவர் பேசுறது இல்லாம யாரு அங்க கியூர் ஆகி போயிருக்காங்களோ அவங்க கிட்டயும் பேச வச்சிருக்காரு இல்லையா, அவங்க எப்படி போய் சொல்லுவாங்க, மேபி அங்க நல்ல ரிசல்ட் கிடைக்கும்ன்ற ஒரு நம்பிக்கை எனக்கு வந்தது. என் பையன் வெளியூர்ல இருக்கான். நான் அங்கிருந்து பாக்குறதுக்காக நைட்டு பஸ் ஏறி நான் ஒண்டியே காலையில வந்து சார்கிட்ட பேசினேன். ஆக்சுவலா நீங்க பேசுனது எனக்கு எவ்வளவு கான்ஃபிடென்ட் கொடுத்ததுன்னா சார், எந்த டாக்டர்ஸுமே நான் சத்தியமா சொல்லணும்னா யாரும் அந்த அளவுக்கு பேஷண்ட்ஸோட பேசுனதை நான் எங்கேயுமே பார்க்கல. முடிஞ்சா நீங்க இங்க வர வச்சுக்கோங்க, நம்ம ரெடி பண்ணி அனுப்பலாம்னு சொல்லி நீங்க எனக்கு ஒரு மோட்டிவேஷன் பண்ணி பேசுனீங்க சார்.